சச்சினு சச்சினு ஏன்டா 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 சச்சு குட்டியே. ஆ ஆ வா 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 அம்மாட்ட வா. சச்சோ சச்சோ என்னமோ சொல்கிறான் உங்ககிட்ட, என்னமோ சொன்னான் இப்போ.
என்ன?
சச்சு என்ன வேணும்னு கேளுங்க.
என்ன வேணும்?
என்னடா வேணும்னு கேளுங்க. சச்சினே டேய் அப்பா அப்பா அடா அடா என்னடா வேணா? ஆவும் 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 ஆவும். இங்கே அம்மா பாரு, அம்மா பாரு. ஆச்சா உட்காந்துக்கோ. ஆச்சா அழகு பையன்டா நீயே, நீ தாண்டா அழக. எத்தனை பேர் வந்தாலும் என் பையன்தான் அழக. ஏண்டா இந்தா அம்மா கை விட்றா தங்கா, அம்மா கை விடு, அம்மா கை விடு. தங்க பையன் ஈ வேற வாயில் விட்டுது. இந்தா இந்தா சச்சுமா வா. Ready ready ready. அப்பா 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 கை கொடுக்குறானா? எனக்கு கை கொடுக்கலையாடா? உங்களை சேர் கிட்ட கூட வந்து போட சொல்கிறான் அவன். பேச்சுவார்த்தை நடத்துறீங்களாடா?
என்ன சச்சினு சச்சுமா டேய்
ஆள் எப்பேற்பட்ட ஆள், என்ன கணக்கு? ஆ உன்னை எந்திரிச்சு நிற்குவான்.
நான் வந்ததுனால இந்த
டேய் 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 அம்மா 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 சச்சின் வாடா டேய், வாடா டேய், டேய் வாடா டேய், டேய் வாடா
அடி அடி அம்மா அடி. அடி அம்மா அடி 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 அடி.
வாடா டேய் டேய். என்ன நடக்குது இங்கே? நான் போட்டா வர முடியாது சொல்லி, வர முடியாதே, என்ன பண்ணுவ? இப்போ காலை கொஞ்சம் மடக்கிங்க. ஏ சச்சோ சச்சோ
அடி வா. எந்திரிச்சு வா, வா போலாம்.
வர முடியாது சொல்லி, வர முடியாது.
வாடி வா.
அப்பா
இங்க வா.
ஏன்டா? அப்பா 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 அப்பா
வா போலாம்.
நேரம் உட்காந்துருந்தா. டேய் இந்தாடா, இங்கே பாரு, அம்மா பாருடா. கையெடுங்க ஒரு நிமிஷம். ஆ டேய் அம்மா பாருடா. சச்சோ என்னடா வேணும்? வா இந்தா கையை பிடி, கையை போடுறா, கையை போடுறா. சும்மா போ. இந்தா சச்சோ உட்கார்றா. இங்கே பாருங்க, குட்டி பிள்ளை காலையில் எந்திரிச்சு இனிமே வந்து தலகாணியில் வந்து படுத்திருக்கா பாருங்க. தலகாணி பாயிலேயே தான் வந்து தூங்குறது. பாப்பாங்க தூங்கிட்டு இருந்தாங்கன்னா ஓடி போய் கிட்ட போய் ஏறி படுத்துக்கிறதுங்க. இதுதான் வேலை பண்ணிகிட்ருக்குறா குட்டி பிள்ளை.